Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் கிரேவி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இந்த பாவக்காய் கிரேவியை நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க செய்ய சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு பாவக்காவுடைய கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும், ரொம்ப ஜூஸியாகவும் இருக்கும். அதுக்கு நான் 1/4 கிலோ பாவக்காவை நல்லா க்ளீன் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை மண் சட்டியில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரித்து எடுத்தாச்சு. ரொம்ப பொரிக்க வேணாம், ஓரளவுக்கு ஒரு 30%லேருந்து 40% வரைக்கும் பொரிஞ்சால் போதும். இப்போ அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு, காலுக்கும் குறைவா வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட ஒரு 10 பல் பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். உங்களுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டால் தான் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயிலே பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா அந்த பொரிஞ்சு வரும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் நான் 3 சின்ன தக்காளியை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இதை கைவிடாமல் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ மண் சட்டியில் செய்யும்போது இந்த சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கிராமத்து சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட அரை டீஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், இப்போயே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் மூடி போட்டு ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக விட்டுடலாம். ஒரு 4-5 நிமிஷம் ஆகும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க பாவக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காவையும் இப்போ சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலாலாம் நல்லா பாவக்காயில் நல்லா பிரண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து ஒரு அரை மணி நேரம் அரை கப் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு 4-5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். இப்போ 4-5 நிமிஷம் மூடி போட்டு வேக போது அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். அப்போ சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதை சூடு சாதத்தோடு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு இந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நீங்கள் சூடு சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து உருட்டி கொடுத்து பாருங்கள். அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்க நிறையா சாப்பிடுவாங்க. இதை ஒரு அப்பளமோ இல்லாட்டி சிப்ஸோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.